Good morning friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு நம்மளை ரொம்ப பிடிக்க வைக்க முடியும் அப்படிங்கிறது என்னங்கிறத சொல்கிறேன், ஓகேங்களா? இப்போ வந்து how to impress to anyone, எந்த வார்த்தைகளை பேசினா மற்றவங்களுக்கு நம்மளை பிடிக்கும், மற்றவங்களுக்கு பிடிக்கக்கூடிய வார்த்தைகள் என்னென்ன அப்படிங்கிறத சொல்லி இப்போ பார்க்க போகிறோம், ஓகேவா? அடுத்து அதில் என்ன அப்படின்னா ஒரு 5 வார்த்தைங்க தான் முக்கியமான வார்த்தைகள். என்னென்னா please, sorry, thank you, help, yes. இந்த 5 வார்த்தைகளை வந்து எந்த இடத்துல எப்படி பயன்படுத்தணுங்கிறத கரெக்டாக பயன்படுத்திட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை பிடிக்காதவங்களுக்கு கூட நம்மளை ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிடும். நம்மளுக்கு அதாவது ஒரு மீட்டிங்கில் போயிட்டு இந்த மாதிரி விஷயங்களில் பொதுவான இடத்துல இப்படி பண்ணோம்னா நம்மளுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடும், சரிங்களா? அது என்ன எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் பார்க்கலாம் டீட்டெயிலாக, சரிங்களா? அடுத்து ப்ளீஸ், ப்ளீஸ் இப்போ போனோடனே இதை பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்கறதுக்கும் ப்ளீஸ் இதை பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குல்ல. இதை பண்ணி கொடுங்க அப்படின்னு அதட்டலாக கேட்டால் அவங்களுக்கு அதாவது தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி போயிடுவாங்க, சரிங்களா? ப்ளீஸ் இதை பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா நம்ம வந்து அவங்க மேலே வச்சுருக்க மரியாதை அவங்களுக்கு புரியும், சரிங்களா? அவங்களுக்கும் சரி நம்மளை இவ்வளோ நம்பிக்கையோடு நான் வந்து கேட்குறாங்கல்ல, அவங்க நம்ம இதை சொல்லிக் கொடுப்போம், இதை செஞ்சு கொடுப்போம் அப்படிங்கிறது அவங்களுக்கும் அந்த எண்ணம் வரும், சரிங்களா? அடுத்து நம்மளோட மதிப்பும் கூடும். அடுத்து வந்து அதோட வாய்ப்புகள் வந்து நம்மளோட வேலைகள் முடியக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகமாகும், சரிங்களா? இந்த ப்ளீஸ் கேட்கறதுனால எவ்வளோ விஷயம் இருக்குன்னு பார்த்தீங்களா? ப்ளீஸ் வந்து சும்மா நம்ம சரி அவங்கள்ட்ட போய் கேட்குறதா அப்படின்னு நினைக்கவே கூடாது. ப்ளீஸுங்கிறது ஒரு நல்ல விஷயம், நல்ல வார்த்தை. அதை வந்து கேட்க வேண்டிய இடத்துல நம்ம அது தன்மையோடு கேட்கணும். கேட்டால் தன்மையாகவும் இருக்கணும், பொறுமையாகவும் கேட்டோம்னா கண்டிப்பாக கிடைக்காத விஷயம் கூட ஈஸியாக கிடச்சிரும். நம்ம அடைய நினைக்கிற வெற்றி கூட ஈஸியாக அடைஞ்சிடலாம். அதோட பலமே கூடும். தண்ணி வேறு லெவலுங்க. அதான் ப்ளீஸுங்கிற வார்த்தையை எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி use பண்ணுறதுங்கிறது நம்மளுக்கே தெரியும், சரிங்களா? ஒரு இப்போ நம்ம எதுக்காக தேவைப்படுது, எங்கேயாவது போயிட்டோம், இப்போ நமக்கு இது வேணும் அப்படின்னா நம்ம போய் உடனே இதைத்தான் அப்படி இப்படின்லாம் பேசணும்னா கிடைக்கவே கிடைக்காது. ப்ளீஸ் இதை கொடுங்க, எனக்கு முக்கியமானது, இதை நான் படிக்கணும், எனக்கு எக்ஸாம் இருக்குது, இன்னைக்கு கொடு, நான் படிச்சுட்டு நான் கொடுத்துட்றேன், படித்து முடித்தோடனே கொடுத்துட்றேன், இல்லாட்டி இந்த இன்னைக்கு ஒரு தேவை இருக்குது, உங்கள் பொருளை கொடுங்க, நான் பார்த்துட்டு அடுத்து உங்களுக்கு கொடுத்துட்றேன், திரும்ப கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி கேட்கறதுல நிறைய வாய்ப்புகள் நம்மளுக்கு தேடி வரும், சரிங்களா? அதனால ப்ளீஸுங்கிற வார்த்தையை எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி use பண்ணணுங்கிறத கற்றுக்கோங்க, ஓகேங்களா? நம்மளோட மதிப்பும் மரியாதையும் அதிகமாக மேலோங்கி தான் இருக்கும், சரிங்களா? தாழ்ந்து போகாது. ப்ளீஸ் கேட்கறதுனால நம்ம மரியாதை மதிப்போ குறைஞ்சி போயிடாது. அதோட மதிப்பும் மரியாதையும் அதிகமாகிக்கிட்டு தான் இருக்கும். சரிங்களா? அதனால் எந்த ஒரு இடத்துலையும் ப்ளீஸுங்கிறத கேளுங்க. ஓகேவா? அடுத்து வந்து என்னன்னா சாரி கேட்குறது. சாரி கேட்குறதுனா இப்போ வந்து தப்பு பண்ணிட்டு இந்த என்ன சாரி அப்படின்ட்டு போகிறதுக்கும், சாரிங்க நான் தெரியாமல் பண்ணிட்டேன் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு கேட்கறதுக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குல்ல. எந்த ஒரு விஷயத்த தெரியாமல் பண்ணாலும் அதை தெரிஞ்சு பண்ணாலும் அதுக்கு வந்து மனசார சாரி கேட்டோம்னா அந்த பிரச்சனை அப்படியே முடிஞ்சு போயிடும். சரிங்களா? பிரச்சனையே வராது, அப்படியே விட்டுருவோம். அவங்களும் மன கோவத்தை குறைச்சிட்டு அவங்களும் போயிடுவாங்க. நீங்கள் தப்பு பண்ணிவிட்டு அப்படியே பெரிய திமிரா சாரி அப்படின்ட்டு போனால் அவங்களுக்கு கோபம் தான் அதிகமாகும், பிரச்சனை அதிகமாகிட்டே போகும். சரிங்களா? இதனால இந்த விஷயத்தில் நம்மளோட மரியாதை குறைஞ்சி போயிடும். நம்ம மேலே எந்த ஒரு மதிப்பும் இருக்காது, நம்மளுக்கு பிடிக்காது, யாருக்குமே நம்மளை பிடிக்காது, அந்த மாதிரி ஆயிரும். அப்படி இருக்கும்போது நம்ம தப்பு பண்ணிட்டோம் நம்மளுக்கு தெரியுதுன்னா சாரி கேட்கறது ரொம்ப நல்லது. தன்மையாகவும் பொறுமையாகவும் சாரி கேளுங்க. இப்போ தெரியாத யாராவது ஒரு ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்ம வந்து அவங்களுக்கு இடைஞ்சலா போயிட்டோம் அப்படிங்கும்போது அவங்களுக்கு டென்ஷன் ஆகாமல் இருக்கணும்னா நம்ம சாரி நான் தெரியாமல் வந்துட்டேன் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு கோவமே இருக்காது. பரவாயில்ல தெரியாமல் வந்துட்டாங்க, சாரி கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேலே நல்ல அபிப்பிராயம் வரும், நல்ல மதிப்பு வரும். சரிங்களா? மரியாதையும் கூடும். அப்படிங்கும்போது இப்போ சாரி கேட்குறத வந்து தன்மையாகவும் பொறுமையாகவும் சாரி கேட்கணும். சரிங்களா? அடுத்து வந்து என்ன அப்படின்னா அதோட பலமும் கூடும். சரிங்களா? இப்போ சாரி கேட்கறனால இப்போ நம்மளுக்கு ஒரு பொருள் வந்து கீழே விழுந்து உடஞ்சிச்சு, அதுக்கு யாரோ தட்டி விட்டுட்டோம், சாரி கேட்காம போயிட்டோம் அப்படின்னா அதுக்கு வந்து பிரச்சனை பெருசாகிக்கிட்டே போகும். உங்களை எங்கே பார்த்தாலுமே உங்கள் மேலே அந்த வன்மம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த நேரத்தில் பிரச்சனையை முடிக்கணும்னா சாரிங்க நான் தெரியாமல் பண்ணிட்டேன், வேணும்னா வேறு ஒன்று வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டோம்னா அந்த பிரச்சனை முடிஞ்சு வரும். அவங்களும் உங்ககிட்ட எதையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. இல்லை பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு போயிடுவாங்க. இது தெரியாமல் நீ தட்டி விட்டுட்டு நீ பேசாமல் போயிட்ட அப்படின்னா அந்த பிரச்சனை சின்ன பிரச்சனை தான், அதை வந்து வச்சுக்கிட்டே இருந்து அதுக்கு டபுளாக அவங்க வந்து அமௌண்ட் வாங்காம விட மாட்டாங்க. சரிங்களா? அந்த மாதிரி விஷயத்தில் நம்ம வந்து கொஞ்சம் பணிஞ்சு போகிறது ரொம்ப நல்லது. ஓகேவா? அடுத்து வந்து thank you. தேங்க்யூனா என்ன அப்படின்னா இப்போ வந்து யாராவது ஒரு விஷயம் நம்மளுக்காக ஏதாவது ஒன்று கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது, இல்லாட்டி இப்போ ஒரு ஹோட்டலுக்கே போகிறோம்னு வச்சுக்கோங்க, நம்மளை கதவை திறந்து விட்றவங்க இருக்காங்க. இல்லாட்டி இப்போ வந்து பஸ்ஸு கண்டக்டர்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து பஸ் கண்டக்டர்னால் இப்போ என்ன அவங்க டிக்கெட் கொடுக்கறதுக்கான இருக்காங்க அப்படின்னு நினைக்கக்கூடாது. டிக்கெட் கொடுக்குறாங்களா சார் தேங்க்யூங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டா அது கொஞ்சம் அவங்களுக்கும் மனசுக்கு இத்தனை பேர்த்த பார்க்குறாங்க. அப்போ நம்ம அதில் வந்து ஒரு வித்தியாசமாக தெரியும், பரவாயில்ல இத்தனை கூட்டத்தில் இவங்க நம்மளுக்கு மரியாதையாக thank you சொல்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு மரியாதை நம்ம மேலே மரியாதை கூடும், ஒரு நம்மளுக்கு ஒரு என்ன மதிப்பு கூடும். சரிங்களா? Thank you சின்ன சின்ன விஷயத்தில் நம்ம thank you சொன்னோம்னா கண்டிப்பாக பெரிய விஷயத்தில் கூட நமக்கு அது வெற்றியாக தான் முடியும். சரிங்களா? சின்ன விஷயம் தானே இதுக்கெல்லாமா thank you சொல்லணும் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. சரிங்களா? இப்போ ஏதாவது ஒன்று உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வெயிட்டை என்னமோ தூக்க முடியல அப்படின்னா இப்போ வந்து அவங்க ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணி தூக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், தூக்கி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோ, கீழே விழுந்துருச்சு ஏதாவது ஒரு பொருள், அதை எடுத்து கொடுக்குறாங்க அப்படின்னா thank you அப்படின்னு சொல்லிட்டோம்னா அது அவங்களுக்கும் மனசு சந்தோஷமாயிரும். அதனால நம்மளுக்கும் கொஞ்சம் இதாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். சரிங்களா?
அவங்களுக்கு உங்கள் மேலே வந்து மரியாதை அதிகமாகும், மதிப்பும் கூடும், சரிங்களா? இந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வந்து கரெக்டாக பண்ணிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. உறவுகள் கூடிக்கிட்டே தான் போகும், குறையவே குறையாது. பிரச்சனைகள் குறைஞ்சிரும், அதாவது சந்தோஷம் அதிகமாயிரும், சரிங்களா? அடுத்து வந்து ஹெல்ப். இப்போ வந்து ஹெல்ப் பண்ணுறது. இப்போ வந்து யாருக்காவது ஏதாவது ஒன்று தேவை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணணும், சரிங்களா? என்னால் முடியாது, என்னால் பண்ணி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடாது. ஹெல்ப் பண்ணுறதுனால இப்போ ஒரு விஷயம் ஏதாவது ஒன்று அவங்களுக்கு ஹெல்ப் கேட்குறாங்க அப்படின்னா, முடியுதா, என்னால் முடியுதா பண்ணிடுறேன், முடியலையா, இல்லை என்னால் முடியாது, நான் இதை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடணும். அதாவது அவங்க மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லக்கூடாது, கொஞ்சம் பொறுமையாக அவங்க கேட்குற ஹெல்ப்பை வந்து நம்மளால் பண்ணி கொடுக்கணும். சரி, நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறவங்களுக்கு நம்ம thanks சொல்கிறது. ஹெல்ப்புங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஒருத்தவங்க நம்மக்கிட்ட நம்மளை நம்பி ஒரு ஹெல்ப் கேட்குறாங்கன்னா அப்படின்னா அவங்களுக்கு நம்ம மேலே நம்பிக்கை இருக்கவும் தான் ஹெல்ப் கேட்குறாங்க, சரிங்களா? அப்படிங்கும்போது அதை புரிஞ்சுக்கிட்டு நம்மளை அதுக்கு கமெண்ட் பண்ணாமல் அதுக்கு நம்ம வந்து பதில் சொல்லணும், ஹெல்ப் பண்ணணும், சரிங்களா? முடிஞ்ச யார்கிட்டயாவது ஒரு இப்போ ஹெல்ப் கேட்குறோம்னு வச்சுக்கோங்களேன், ப்ளீஸ் இதை பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஹெல்ப் கேட்குறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஹெல்ப் கேட்கும்போது எப்படி பண்ணணும்? பணிவாக கேட்கணும்ல, பொறுமையாக கேட்கணும்ல. ப்ளீஸ் இதை பண்ணி கொடுங்க அப்படின்னு ஹெல்ப் கேட்கும்போது பொறுமையாக தன்மையாக கேட்டோம்னா அவங்களுக்கும் பண்ணி கொடுக்குற மனப்பான்மை அதிகமாகும், சரிங்களா? அப்போ தான் அவங்களுக்கும் நம்மளோட பிரச்சனைகளை புரிஞ்சுக்குவாங்க. அதோட நம்ம எந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கிறோம், அதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, சரிங்களா? அது மாதிரி நம்ம தன்மையாக அவங்கக்கிட்ட நம்ம பிரச்சனைகளை சொல்லணும், ஹெல்ப் கேட்கணும். அப்போ தான் அவங்களுக்கு அவங்களால முடிஞ்ச உதவியை நம்மளுக்கு செய்வாங்க, சரிங்களா? அடுத்து ஹெல்ப் கேட்குறோன்னா அவங்களுக்கு வந்து இப்போ நம்ம வந்து ஒருத்தவங்ககிட்ட ஹெல்ப் கேட்குறோம் அப்படின்னா அவங்க மேலே நம்மளுக்கு எவ்வளோ மரியாதை இருக்குது, நம்ம வந்து அவங்க மேலே எவ்வளோ மரியாதை வச்சுருக்கோங்கிறது புரியும். இப்போ வந்து மற்றவங்க நம்மகிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க அப்படின்னா அவங்க நம்ம மேலே மரியாதை வச்சுருக்கனால தான், நம்பிக்கை வச்சுருக்கனால தான் ஹெல்ப் கேட்குறாங்க, சரிங்களா? ஹெல்ப்புங்கிறது ஒரு நம்பிக்கையை குறிக்குது, சரிங்களா? அடுத்து வந்து எஸ். இப்போ வந்து இப்போ ஏதாவது ஒரு விஷயத்த உங்கள்கிட்ட கேட்குறாங்க, இது தெரியுமா அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு தெரியாட்டியும் தெரியும்னு சொல்லுங்கள். ஏன்னா இப்போ தெரியாத விஷயங்களை தெரியும்னு சொல்லிட்டா அது என்னங்கிறத கற்றுக்கணுங்கிற ஆர்வம் வரும், சரிங்களா? எடுத்த உடனே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டா அந்த வாய்ப்பே கிடைக்காம போயிடும். அது என்னங்கிறது உங்களுக்கும் தெரியாமலேயே போயிடும், சரிங்களா? இப்போ அவங்க இப்போ ஒன்று கேட்குறாங்க, இதை சொல்லிக் கொடுன்னு கேட்குறாங்க, எடுத்த உடனே எனக்கு தெரியாது அப்படின்னு இல்லை, கொஞ்ச நேரம் இருங்க, நான் என்னன்னு பார்த்துட்டு உங்களுக்கு தெளிவாக புரிகிற மாதிரி சொல்லிக் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கும் கொஞ்சம் சந்தோஷமாயிரும், நம்மளுக்கும் அதை தெரிஞ்சுக்கிற வாய்ப்பும் வரும், சரிங்களா? இப்போ வந்து தெரியாத விஷயம் அப்படிங்கிறது நமக்கு ஒன்றுமே இல்லைங்க. எல்லா விஷயமும் நம்ம ஒவ்வொன்றா கற்றுக்கிறது தான். தெரிஞ்ச விஷயங்கிறது ஒன்றும் இல்லை, தெரிஞ்ச விஷயங்கள்ங்கிறது கொஞ்சம் தெரியாத விஷயங்கள் நிறையா இருக்குது. அது தெரியாத விஷயங்களை ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்றா நம்ம வந்து இப்படி அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற மூலியமாக நம்ம புரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் ப்ளீஸும் ப்ளீஸ் கேட்பதனால நம்மளுக்கு வந்து என்ன எந்த ஒரு விஷயமும் ஈஸியாக கிடைக்கக்கூடிய சான்ஸ் இருக்குது. சாரி சொல்கிறதுனால அந்த பிரச்சனையும் குறைஞ்சிரும், வர்ற சண்டை சச்சரவுகளும் அப்படியே அப்படியே கோபமும் குறைஞ்சி அப்படியே விலகி போயிடும். அடுத்து என்ன அப்படின்னா thank you, thank you சொல்கிறனால நம்ம மேலே வச்சுருக்க மதிப்பு கூடும். அதனால சின்ன சின்ன விஷயத்தில் நம்ம thanks சொன்னால் அவங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும், அவங்க பலம் அதிகமாகும். சரிங்களா? அடுத்து என்ன அப்படின்னா ஹெல்ப். நம்மளால் முடிஞ்ச உதவியை மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். நமக்கு தெரியாத விஷயங்களை மற்றவங்கள்ட்ட போய் ஹெல்ப் கேட்டு அதை தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அடுத்து எஸ்ன்னு சொல்கிற, அதாவது தெரியாத விஷயங்களை கூட நம்ம தெரியும்னு சொல்லி அதை கற்றுக்க பழகிக்கணும். அதனால் முன்னேற்றம் நம்மளுக்கு தான். இப்போ இந்த விஷயங்களை please, please, help, thank you, sorry, yes, இந்த 5 விஷயங்களை நம்ம கற்றுக்கிறனால மற்றவங்களுக்கு முன்னாடி use பண்ணுறனால நம்மளோட மதிப்பும் கூடும், மரியாதை கூடும். அதனால தள்ளி போகிற விஷயங்களை கூட ஈஸியாக நம்மளுக்கு வெற்றியாக அமைஞ்சிரும். நம்மளுக்கு நம்ம மேலே இருக்கிற நம்பிக்கை அதிகரிக்கும். நம்ம மற்றவங்க மேலே எப்படி நம்பிக்கை வச்சுருக்குறோங்கிறது அவங்களுக்கு புரியும். பலம் அதிகமாகும். இது வந்து சாரி கேட்கறனால எந்த ஒரு வீக்னஸும் இல்லை. இதனால எந்த ஒரு அதாவது இப்போ இந்த சாரி கேட்கறனால இதனால எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போகிறதில்ல. சரிங்களா? இது எல்லாமே நல்ல விஷயங்கள். இதனால் மற்றவங்க வந்து நம்மளை தேடி வருவாங்க, நம்மளை பிடிக்கும். மற்ற எல்லாருக்கும் நம்மளை ரொம்ப பிடிக்கும். பிடிக்கிற மாதிரி விஷயங்களை அதாவது பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி விஷயங்களை நம்ம use பண்ணி வார்த்தைகளை use பண்ணி பேசுறதுனால அவங்க எல்லாருக்கும் நம்மளை ரொம்ப பிடிக்கிற மாதிரி ஆகி போயிடும். உறவுகள் அதிகரிக்கும், பலமாகும், வெற்றியை அடைய முடியும். எந்த ஒரு காரியத்தையும் ஈஸியாக சாதிக்க முடியும். தெரியாத காரியங்களை கற்றுக்க முடியும். நம்ம பொறுமையாகவும் தன்மையாகவும் இருப்பதனால நம்மளோட மதிப்பு உயரும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது நாள் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஹெல்ப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இனிமேலும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஃபுல்லாக பாருங்கள், பார்த்தா தான் அது நான் என்ன சொல்ல வரேங்கிற கருத்து உங்களுக்கு புரியும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? Thank you.